நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஒரு திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்கிட்டாலே அவங்க எப்போ திருநங்கையாக மாறுறாங்களோ அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் அப்படின்றது வந்து சொந்தக்காரங்க சைட்லேருந்தும் கிடைக்க மாட்டேங்குது அதே மாதிரி பெற்றோர்கள் சைட்லேருந்தும் கிடைக்க மாட்டேங்குது வீட்டை விட்டு உடனே அவரை விரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த மாதிரி காலமாக இருக்குது இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை அதுவும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த பவானி அப்படின்ற திருநங்கை வந்து தன்னந்தனியா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தெருவோரமா வந்து டெய்லி நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து தொட்டிக்கு பக்கத்துலேயே ஒரு நாய் ஒன்று கிடக்குது அந்த நாய் வந்து பாத்தீங்கன்னா குட்டி நாயா இருக்குது அதோட அம்மா வந்து செத்து கிடக்குது பக்கத்திலேயே அம்மா செத்து போன உடனே வந்து குட்டி நாய் வேற வழி இல்லாம அந்த இடத்துல தட்டு தட்டு மாதிரியே அழுதுகிட்டு இருக்கவும் உடனே என்ன நாய் சத்த கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவானி என்ற திருநங்கை வந்து அந்த குப்பைத்தொட்டிக்கு பக்கத்தில் போறாங்க அங்கே ஒரு குட்டி நாயை பார்த்த உடனே சரி இந்த நாயை வந்து த அம்மாவை இழந்து கிடக்குது எனக்கு தான் வந்து சொந்தமும் வந்து உதவும் மாட்டேன்றாங்க நானாவது வந்து இந்த நாய்க்கு சொந்த இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த குட்டியை தூக்கிட்டு போயிட்டு வந்து வளர்த்து வந்துட்டு இருக்காங்க அந்த குட்டியை வந்து கட்டி போட்டு சோ சாப்பாடு தீனியை இது எல்லாமே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க நான் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு நல்லா சந்தோஷமாக வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு குழந்தை மாதிரி வந்து அந்த நாய்க்குட்டியை குட்டியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் திடீர் இன்னும் ஒரு நாள் வந்து அந்த நாய் வந்து வெளியில் போகுது வெளியில் போயிட்டு திருப்பி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைய வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு வருது அதான் வந்து ஒரு குழந்தைய உடனே வந்து அந்த பவானி திருநங்கை வந்து பார்க்குறாங்க பார்த்துட்டு ரொம்ப ஷாக்காகிடறாங்க என்னடா அது இந்த நாய் வந்து குழந்தை தூக்கிட்டு வருதே அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் வ வளர்ந்துருச்சு அந்த நாய் அப்போது ஸோ தூ அந்த குழந்தைய தீட்டு வந்தால் உடனே வந்து இவங்க ஷாக்காக கிட்டே போய் பார்க்கவும் அந்த குழந்தை வந்து உயிரோடு தான் இருக்குது உடனே வந்து இவங்களுக்கு இன்னும் வந்து அதிர்ச்சி ஆகிடுது என்னடா வந்து நாய் தூக்கிட்டு வருது அதுவும் அந்த குழந்தை வந்து உயிரோடவே இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ அந்த குழந்தைய வந்து வாங்குறாங்க அந்த நாய் வந்து அப்படியே கொடுக்குற மாதிரியே கொடுக்குது ஒரு மனுஷன் எப்படி ஆக்டிவேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே வந்து அந்த நாயை ஆக்டிவேட் பண்ணுது உடனே அந்த நாய்க்கு வந்து நன்றி சொல்கிறாங்க ஏன் அப்படின்னா அந்த குழந்தைய வந்து குப்பத்தொட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க ஏன்னா குப்பத்தொட்டியில் போடுற தூசி திரும்பு எச்சி எச்சி சாப்பாடு இந்த மாதிரி எல்லாம் வந்து அந்த குழந்தையோட உடம்புல இருந்திருக்குது உடனே வந்து கரெக்டாக வந்து கெஸ் பண்ணிடுறாங்க இது இருந்து தான் எடுத்து வந்திருக்கு யாரோ ஒருத்தங்க தன்னோட சந்தோஷத்துக்காக சந்தோஷமாக இருந்துட்டு அந்த குழந்தையை பேத்துட்டு வெளி உலகத்துக்கு இந்த து குழந்தை தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டாங்களா இல்லை வேறு எதோ காரணத்துக்கோ தூக்கி போட்டாங்களா தெரியல ஆக மொத்தம் குப்பைத்தொட்டில் கலந்த குழந்தைய தான் தீட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை வந்து ரொம்ப கொஞ்சி கலாவுறாங்க இனிமேட்டு எனக்கு ரெண்டு பசங்களாக ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த திருநங்கை அதுக்கப்புறமா அந்த குழந்தையை வந்து குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அந்த நாயை எப்படி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி அந்த குழந்தையும் வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்களாம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து கேட்கும்போது இந்த மாதிரி இந்த நான் என்னோடய நாய் தான் வந்து இதை தூக்கிட்டு வந்துச்சு இந்த குழந்தைய வந்து நான் வளர்க்கப்பறேன் எனக்கு தான் வந்து குழந்தை இல்லை நானே போயிட்டு வந்து ஒரு குழந்தைய எடுத்து எடுத்து வளர்க்கணும் அப்படின்னாலும் எனக்கு ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போடுவீங்க இப்போ எனக்கே ஒரு குழந்தை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி வந்து வ வளர்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து அந்த பொண்ணை வந்து பாராட்டுறாங்க பவானிய திருநங்கையை வந்து எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது எவ்வளோதான் பணம் காசு சொத்து எந்த இருந்தாலும் சரி அன்பு அப்படின்ற ஒன்று மட்டும் இருந்தாலே போகுதும் அவங்களுக்கும் வந்து அந்த உணர்வு எல்லாமே இருக்கு அப்படின்றத வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ திருநங்கையில வந்து யாரும் ஒதுக்கி வைக்காங்க அவங்களும் வந்து நம்மளுங்க மாதிரி வந்து ஒரு மனுஷங்க தான் நாம் மனுஷங்களுடைய அவங்கள வந்து ஒதுக்கி வச்சோம் அப்படின்னா நாம மிருகங்கள் ஆகிடுவோம் அதனால் அந்த மாதிரி காரியத்தை வந்து தயவு செஞ்சு யாரையும் செய்ய வேணாம் அவங்கள பார்த்தாலும் வந்து பயந்து ஓடுறது இல்லை அவங்க ஏதாவது வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் நினைக்கவே நடக்காதீங்க இந்த வீடியோ பற்றின கருத்துக்கெல்லாம் மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் திருநங்கை இதுக்கப்புறமாவது மதிங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்